வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறார் என் பிள்ளையாரப்பன்? என்னது? ஒரு உடுக்க போட்டிருக்கிறாரு, ஒரு திரிசூலம் போட்டிருக்கிறாரு, ஊடல். சரி, சங்கு போட்டிருக்கிறாரு, சக்கரம் போட்டிருக்கிறாரு, மட்டையடி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னன்னு பாக்குறேன். திரிசூலம் போட்டு ஒரு டமரு போட்டாருனாக்கா சிவன், அங்க ஊடல். சரி, சங்கு போட்டு சக்கரம் போட்டு மட்டையடி அப்படின்னா ஸ்ரீரங்கம், மட்டையடி உற்சவம். அப்படியா? சரி, இந்த ஊடல் அப்படின்னாக்கா இந்த வார்த்தை கேட்டாலே என்ன தோணும்? காதல் சண்டை, அப்படிதான் அதை மொழிபெயர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது அன்புள்ள கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கின்ற ஒரு சிறு பூசல் அப்படின்னு சொல்லலாமா? ஊஞ்சல் உற்சவம் தெரியும், ஊடல் உற்சவம் அப்படின்னே நடக்கும். எங்க நடக்கும்? திருவண்ணாமலையில் நடக்கும், சிதம்பரத்துல நடக்கும். சிதம்பரத்துல மார்கழி திருவாதிரை அன்னைக்கு ஈசனும் சிவகாமி அம்மையும் அழகாக அப்படியே திருவீதி உலா எல்லாம் வருவாங்க. அப்ப ஓதுவார் மூர்த்திகள்லாம் நிறைய தேவாரம் எல்லாம் பாடுவாங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற, இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே திருச்சிற்றம்பலம்னு அப்படியே நிறைய தேவார பாடல்களை பாடிக்கொண்டே வரப்பொழுது அந்த திருவீதி உலா முடியிற போது சிவகாமி அம்மன்ல வேகமா அந்த அம்மான சுமந்துகிட்டு வரவங்க கிடு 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 கிடுன்னு திருமஞ்சன கோபுரத்து வழியா உள்ள போய் கதவை சாத்திடுவாங்க. என்னடா இது, கூட நட்ராஜரோட வந்துட்டு இருந்த சிவகாமி வேகமா போய் கதவை தாப்பா போட்டாங்களேனாக்கா ஊடலாம். அவளுக்கு கோவமா. இது என்னடா கோவம், இது எதுக்காக கோவம் அப்படின்னா, இப்ப நம்ம அக்கம் பக்கத்துல எங்கேயான கணவன் மனைவி சண்டை அப்படின்னா நம்ம வேடிக்கையா பார்ப்போம். ஆனா கோவில்ல இருக்கிற சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சண்டை அப்படின்னாலும் அப்பவும் வேடிக்கை பார்க்க போவோம். ஆனா இங்க வம்பா பார்ப்போம், இங்க தெம்பா பார்ப்போம். காரணம் என்ன தெரியுமா? ஐயோ, இறைவன்லாம் சண்டை போடுறான்னாக்க நமக்கு தான் பாடம் சொல்றார் போல இருக்கு, நம்ம கூட தான் சண்டை போடுறோம், ஆனா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க போல இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த உற்சவத்தை பார்ப்பாங்க. இந்த திருவூடல் உற்சவம் ரொம்ப அழகா இருக்கும். அப்புறமா அவர் என்ன பண்ணுவார், வெளியிலேயே நின்று எத்தனை நேரம் ஆனாலும் சிவகாமி அம்மை கதவை திறக்க மாட்டாள். இது மார்கழி திருவாதிரை அன்று நடக்கின்ற ஊடல் திருவிழா.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவுருவ சிலையை கொண்டு வந்து அதுக்கு பரிவாரம், அந்த பரிவட்டம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பரிவட்டம் கட்டி அங்க எல்லாரும் சூழ நின்று அவருக்கு மாலையெல்லாம் சாத்தி அவர் வந்து சுவாமி கிட்ட சொல்வாராம், சுவாமி உங்களுக்காக நான் வேணா போய் கேட்கட்டுமா அப்படின்னு. போ, ஒருவேளை உன் தமிழுக்கு அவள் உருகி என்னை உள்ளே விட்டுருவாளா இருக்கும், போ அப்படிம்பார். அப்பவும் கதவை திறக்க மாட்டார். திருப்பி இங்க வந்து அவ கதவையே திறக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு உடனே, நீ போ, போய் திருப்பி கேட்டு பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தரமா அவர் போயிட்டு போயிட்டு வருவாராம். அவ கதவையே திறக்க மாட்டா. அப்ப என்ன பண்ணுவார் சுவாமி, அவரே வந்து என்னமோ மன்னிப்பு கேட்டதாக ஒரு பாவனை தான். அப்புறமா சிவகாமி அம்மை அவர் அந்த கோவிலுக்குள்ள வர வைப்பதாக சொல்லுவார்கள். ஆனா இந்த சாக்குல நிறைய தேவார பாடல்கள் அங்க பாடப்படும், அதை கேட்கலாம். இது வந்து சிதம்பரத்துல தில்லை சிற்றம்பலவன் வந்து சென்டர் ஆஃப் காஸ்மாஸ் அப்படிங்கிறாங்களே, காஸ்மிக் டான்சர், அவர் இருக்கிறதா உலகத்திற்கே இந்த பிரபஞ்சத்திற்கே மைய புள்ளியெல்லாம் சொல்றாங்க. அவருக்குள்ள எப்படி ஊடல் வரும் அப்படின்னா, அப்பா அம்மாக்குள்ள ஒரு சண்டை வரும், ஆனா அதை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுறதுக்காகத்தான் இந்த மார்கழி திருவாதிரை ஊடல் திருவிழா. இதே திருவண்ணாமலையில எப்படி நடக்கும் தெரியுமா? அது ரொம்ப வேடிக்கையா இருக்கும். இந்த திருவண்ணாமலையில பஞ்சபூத தலங்களில் ஒன்று. அங்கே ஈசன் அப்படியே அடிமுடி காணா நெடு அப்படியே நெட்டு உருவத்துல நின்றதாக வரலாறெல்லாம் இருக்கு. அங்க என்ன ஆகும்னா, பொங்கலுக்கு அடுத்த நாள் அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையும் அப்படியே வருவா. திருவீதி உலா வந்துன்னு இருக்கும் போதே அந்த அம்மா கிடுகிடுன்னு உள்ள போய் கதவை தாப்பா போட்டுருவாங்க. அங்கேயும் சுந்தரர் வந்து சமரசம் பேசி பார்ப்பார், அங்கேயும் நடக்காது. அவர் என்ன பண்ணுவார், கிரிவலம்லாம் சுத்திவிட்டு திருப்பி வருவாருங்க. திருப்பி வந்து மன்னிப்பு கேட்டு உள்ள வந்ததாக. இது பொதுவா நான் சொல்றது. இது ஏன் நடந்தது அப்படின்னு கேட்டாக்கா, முக்தி தரணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் என்ன பண்றாரு, பிரிங்கி ரிஷிக்காக அவர் எழுந்து போகிறார். போற போது அன்னை சிவகாமி கேட்கிறாள், பராசக்தி கேட்கிறாள், எதுக்காக இப்ப எங்க போறீங்கன்னு. பிரிங்கி முனிவருக்கு நான் முக்தி அளிக்க போக வேண்டும், அவரை போய் பார்க்க வேண்டும். ஏன்? அவர் தான் என்ன கும்பிட மாட்டேன்னு சொன்னாரே இல்லையா, அவருக்கு நீங்க போய் அருள் கொடுக்க கூடாது. இல்ல இல்ல நான் போய்த்தான் ஆகணும், அப்ப நீங்க போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டாலும். இந்த பிரிங்கி முனிவர் யாரு அப்படின்னு கேட்டா, அவர் ஒரு ரிஷி. அவர் வந்து நான் சக்தியெல்லாம் கும்பிட மாட்டேன், எனக்கு சிவத்தை தவிர வேற எந்த தெய்வமே நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். ஒரு முறை கைலாசத்திற்கு வந்த பொழுது பார்வதியும் பரமசிவனும் உட்கார்ந்து இருந்த பொழுது இவர் என்ன பண்ணிட்டாரா, சிவனை மட்டும் கும்பிட்டாராம். பார்வதி பார்த்துட்டே இருக்கா இவர் என்னதான் பண்றாருன்னுட்டு. அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் இடைவெளி இருந்தது, அது வழியா போய் கும்பிட்டுட்டாராம். பார்வதி பார்த்தா, இவர் நான் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்ததுனால தானே இவர் நடுப்புற போய் கும்பிட்டுட்டாரு, சேர்ந்து உட்கார்ந்தான்னுட்டு கிட்ட நெருங்கி உட்கார்ந்தாளாம். அப்பவும் என்ன பண்ணாரு, உமையம்மையுடைய இடை பாகம் கொஞ்சம் அப்படி அப்படி இருந்த போது அதுல சின்ன வண்டா போய் சுத்திட்டு வந்துட்டாராம். அப்பதான் தேவிக்கு ரொம்ப கோபம் வந்து, உங்கள் உடலில் பாதியாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்ப அவன் எப்படி அந்த பிரிங்கி ரிஷி வரான் பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு அவருக்கு வந்து 3 கால். நீங்க இப்ப கூட கோவில்ல பாத்தீங்கன்னாக்கா பிரிங்கி ரிஷின்னு போட்டிருக்கோம், அவர் கையில கம்பு 3 கால் இருக்கும். ஏன்னா அவரை அப்படி 3 காலுடன் முதியவராக சபிச்சுடுவா. அது எப்படி உனக்கு வந்து சக்தியை கும்பிட மாட்டேன்னா உனக்கு சக்தியே இல்லாம போக கடவுதுன்பா. சக்தி இல்லைன்னா என்ன ஆகும், எலும்பும் தோலுமா போய் சாப்பிட முடியாம நடக்க முடியாம. அதுதான் இது வந்து இந்த கதையை அப்படியே நம்ம லிட்ரலா எடுத்துக்கணுங்கிறது இல்லை. சக்தியும் சிவமும் சேர்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பண்ணுவார் சுவாமி சுந்தரமூர்த்தி நாயனார் போய் சமரசம் பண்ணி பார்ப்பார், ஒன்னும் நடக்காது. அப்ப அப்படியே கிரிவலம், இப்ப நம்ம எல்லாம் கிரிவலம் போற மாதிரி சுவாமி கிரிவலம் சுத்தி வந்து அந்த கதவு கிட்ட வந்து அங்கேயும் நல்ல தேவார பாடல்கள் எல்லாம் பாடி, இப்போ அந்த இடத்துல நாங்க ஒரு தரம் போயிருந்த பொழுது அப்பருடைய பாட்டை கூட பாடினாங்க. திருவையாறு பதிகத்தை அங்கேயே பாடுறாங்கிறது கேள்வி கிடையாது. சிதம்பரத்து பாடல்களை தான் பாடணுங்கிறது இல்லை. தேவாரம் அடங்கர் முறையில பொது அப்படின்னு போட்ட பாடல்கள் எல்லாமே சிதம்பரத்திற்காக பாடப்பட்ட பாடு. ஆனா அன்னைக்கு பாடினது நாங்க எல்லாரும் உண்ணாமலை அம்மையும் பார்த்தோம் அண்ணாமலையாரையும் பார்த்தோங்கிறதுக்காக மாதர் பிழை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த தேவாரமெல்லாம் பாடுகின்ற பொழுது இந்த இறைவனையும் அந்த இறைவியையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே. அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் கூட எவ்வளவு பாடல்கள் பாடியிருக்கார். அந்த நேரத்தில் கோவிலுக்கெல்லாம் நீங்க, நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, கோவிலுக்கு போனால் உங்களுக்கு தெரிந்த தேவாரங்களை பாடுங்கள். ஒன்னும் தெரியாது, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பாடுங்க.
ஏதான ஒரு 4 வரி தேவாரத்தை போய் அந்த சிவனுடைய சன்னதியில நீங்க பாடினீங்கன்னா அதுக்கு ஒரு எத்தனையோ பர்சன்ட், 4000% அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் சொல்றதுனாலதானே கோவில்கள் எல்லாம் இன்னும் பாடுறாங்க இல்லையா? ஆக மொத்தம் அந்த ஊடல்ங்கிறது வீட்லயும் இருக்கலாம், ஆனா அந்த பிணக்கு உடனே தீர்ந்து விட வேண்டும். இதை இப்படியே தொடர்ந்து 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 போய் அது முறிவுல கொண்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த கிரிவலம் சுத்திட்டு வராரு இல்ல சுவாமி, அப்புறமா வந்து அது ரெண்டாம் தரமும் அந்த கதவை மூடிட்டு திருப்பி அவரை உள்ள அழைச்சுப்பாங்க இல்லையா, அது பேர் மறு ஊடல்னு பேரு. முதல்ல அவர் கோச்சுக்கிட்டு போறது, அப்புறமா இவர் திருப்பி வந்து திருப்பி கதவை மூடி வந்தது மறு ஊடல். மறு ஊடல் கண்டாருக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. இந்த திருவூடலும் பார்த்து மறு ஊடலும் பார்த்துட்டாங்கன்னா திருப்பி இந்த பிறவிக்கு இந்த மூடி மூடி திறக்கின்ற இந்த போல இந்த வாழ்க்கை பிறந்து பிறந்து இறந்து இந்த இது வேண்டாமே, ஒரேடியா நித்தியமான சிவலோக பதவி கிடைக்கும் என்பதற்காக மறுஊடல் கண்டார்க்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலந்தான் உகந்த அமுது செய்தானே ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் மன்னதொரு நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் ஆ நடை உடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு முடியதோர் புனலர் வேதமோடேழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்திரை இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. சரி, பரமேஸ்வரன் வந்து தூது நடந்த ஊடல் பத்தி உங்களுக்கு சொல்லணுமே. திருவாரூர்ல பரவை நாச்சியார் இருக்கிறார். இவர் இங்க திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியார கல்யாணம் பண்ணிட்டாரு. யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஏன் அவர் ரெண்டு பொண்டாட்டி பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற கேள்விக்கும் ஒரு பதில் இருக்கு. சிவலோகத்தில் சிவனுக்கு அணுக்க தொண்டராக இருந்தவர் ஆலால சுந்தரர். தேவிக்கு பூ பறிப்பதற்காக அனிந்திதை கமலினின்னு ரெண்டு பெண்கள். அவங்க பூ பறிச்சு பூ தொடுத்துன்னு இருக்கும் பொழுது சிவனுடைய அந்த அணுக்க தொண்டர் வந்த பொழுது அவரை பார்த்துட்டு இவர் இவ்வளவு அழகாக இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சிருக்கார் ரெண்டு பேரும். அப்ப தேவி கூப்பிட்டு சொல்றா, உன்னுடைய மனசு பூ கட்டுறதுல லைக்கல, அவன் மேல லைச்சதுனால நீங்க மூணு பேருமே பூலோகத்துக்கு போய் பிறந்து திருமணம் செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு மீண்டும் வாருங்கள் அப்படின்னு ஒரு சாபம்னு சொல்ல மாட்டேன், அந்த ஆசையை நிவர்த்தி, அந்த ஆசையை நிறைவேறதுக்காக பூலோகத்துக்கு அனுப்புறாங்க. சங்கிலி நாச்சியாரை மணந்தார்னு தெரிஞ்ச உடனேவே திருவாரூர்ல பரவை நாச்சியார் கதவை அடைத்து விட்டார். நீங்கள் இங்கு வர வேண்டாம், சங்கிலி நாச்சியாரிடமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு என்னன்னு கேட்டா, எல்லாருக்கும் எதிர்த்தாப்புல நான் பெரிய சிவபக்தன், தேவாரமெல்லாம் பாடுறவன், இந்த மாதிரி இவ என்ன அவமானப்படுத்துறாளேன்னு சொல்லிட்டு நேர போய் நீங்க போறீங்களா நீங்க போறீங்களான்னு யாரையும் கேட்கல, நேரம் வந்தார். திருவாரூர் எம்பெருமானே, என்னை பறவையாள் வந்து அவமானப்படுத்துறா, கதவை திறக்க மாட்டேங்கிறா, எனக்கு அவளை பார்க்கணும், நான் சங்கிலியை அங்கேயே சத்தியம் பண்ணேன், ஆனா தப்பு தான், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணினுட்டேன், எனக்கு அவளை என்னை விட சொல்லுங்களேன், வீட்டுக்குள்ள நான் அசிங்கமா இருக்கு எனக்கு அப்படின்னாராம். சரி சுந்தரா நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதியவர் வேஷத்துல, ஒரு அந்தணர் வேஷத்துல இவர் போய் கதவை தட்டி, சுந்தரன் எங்கே? அவர் இங்கில்லை, எங்கேயோ ஒற்றியூரில் இருக்கிறார், சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டார் அப்படின்னு சொன்னாலாம்.
எனக்கு இப்ப அவனை பார்க்கணுமா, இப்ப வந்திருக்கான், அவனை நீ உள்ள விட மாட்டேங்கிறியா, அவன் உள்ள வர சொல்லணும், நீங்க யாரு சொல்றதுக்கு, நான் மாட்டேன் சொல்லிட்டு உங்களுக்கும் நீங்களும் வெளில போங்கன்னு சொல்லி கதவை தாப்பா போட்டுடுறேன். அப்ப சுந்தரர் சொன்னார், நீங்க போயுமே நடக்கலைன்னா எப்படி சுவாமி அப்படின்ன பொழுது, இரு இரு, நான் வந்து இப்ப நம்ம வேற உருவத்துல போனேன், இப்ப போறேன் பாரு, நள்ளிரவாகி விட்டதே, இப்ப எதுக்கு சுவாமி அப்படின்னு கேட்கிறார். நள்ளிரவானாலும் உன் சுந்தர தமிழ் கேட்பதில் மகிழ்ச்சி அடைபவன் நான், உன் சுந்தர தமிழுக்காக இதோ அர்த்தராத்திரியில போறேன்னுட்டு அருகு பூத வேதாளம் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டாரு. சிவகணங்கள் கொம்பு முழங்க, இந்த கைலாய வாத்தியம்னு ஒண்ணு வாசிப்பாங்க, அது எல்லாம் முழங்க முழங்க அந்த சத்தமே ஒரு மாதிரி இருக்கும். அப்ப ஐயன் நடந்ததோர் வீதி, இந்த வீதி ஆரூர் வீதி, இதை அன்புடன் பணிகிறோம் கூடி, அன்பர் கோடி ஒன்று கூடி, அன்று பறவைக்கொரு தூதாகவே பார்த்தனில் நடந்த பாதன் தமிழ்வேதன். ஐயன் நடந்ததோர் வீதி, இந்த வீதி ஆரூர் வீதி, இதை அன்புடன் பணிகிறோம் கூடி, அன்பர் கோடி. செஞ்சடை மேல் மதியாடும் புனலாடும் அறவாடும் அசைந்தாடும், அதில் குழையொடு குண்டலம் ஆடும். செஞ்சடை மேல் மதியாடும் புனலாடும் அறவாடும் அசைந்தாடும், அதில் குழையொடு குண்டலமாடும். அந்த பாங்கான வேடத்தை மாற்றி அந்தணர் போல் வந்தான் அருள் தந்தான், வந்தான் அருள் தந்தான். ஐயன் நடந்ததோர் வீதி, இந்த வீதி ஆரூர் வீதி, அதை அன்புடன் பணிகிறோம் கூடி, அன்பர் கோடி ஒன்று கூடி. திருவாரூர் நினைக்கிற பொழுது என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? அப்ப இந்த தெருவுல பரமேஸ்வரன் நடந்திருக்கார் அப்படிங்கிறது அப்படின்னு நினைச்சு பாக்குற போது அந்த மண்ணு எடுத்து கண்ணுல ஒத்திக்கணும் போல தோணும்ல. இந்த பூத கணங்களோட எல்லாரோடையும் சேர்ந்து சிவபெருமானே அழகாக அழகான அந்த சிவ வேஷத்தோட போய், அதுக்குதான் சொல்லுவாங்க, ஐயன் நடந்ததோர் வீதி ஆரூர் வீதி, அவர் பதத்தை பணிகின்றோம் கூடி, அன்பர் கூடி அன்பர் கோடின்னு பாடுவாங்க. இந்த பறவைக்காக தெருவில் நடந்த அந்த திருப்பாதங்களை கும்பிட வேண்டாமா இல்லையா? அவர் போய் கதவை தட்டின உடனே இந்த தடவை கதவை திறக்கல அவ, ஆனா இவ்வளவு மேலதாளத்தோட யாரோ வராங்களே, கதவை திறந்தா பரமேஸ்வரன் நிக்கிற போது அடியில விழுந்து, என்ன சுவாமி நீங்க எதுக்கு இப்படி இப்படி என்ன அடியாள் வீட்டுக்கு நீங்க வரலாமா அப்படின்னு கேட்ட போது பார்த்தா சிவகணங்கள்லாம் எல்லா கொட்டு முழக்கோட சங்க வச்சுண்டு எக்காலம் கொம்பு தாரைன்னுட்டு அத்தனையும் வச்சுட்டு நின்ன பொழுது சுவாமி என்ன சுவாமின்னு கேட்டபோது, நீ சுந்தரனையே அவனை மீண்டும் ஏற்றுக்கொள் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்படியே நெகிழ்ந்து போய், உங்களுக்காக நான் வந்து அவரை ஏத்துக்கிறேன்னு சொல்ல முடியாது, அவர் என்னுடைய கணவர் ஏத்துக்கிறேன், ஆனா இந்த கோலத்தை காண்பதற்கு நான் என்ன புண்ணியம் பண்ணினேனோ அப்படின்னு சொல்லி அடியில் விழுந்ததாக இது ஒரு வரலாறு. ஆக மொத்தம் ஊடல்ங்கிறது வீட்டுல அப்பா அம்மாக்கு மட்டும் இல்ல, சுந்தரருக்கும் அவருடைய மனைவியாருக்கும், பரமேஸ்வரனுக்கும் சிவகாமி அம்மைக்கும், பெருமாளுக்கும் தாயாருக்கும், இப்படி எல்லாருக்குமே இந்த ஊடல்ங்கிறது வாழ்க்கையில ஒரு அங்கம் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் கோவில்களில் இவ்வளவு அழகாக திருவூடல் மறு ஊடல் இப்படி எல்லாம் வச்சு கொண்டாடுறோம் பாருங்க. சுந்தரர் போய் தூது நடந்தாருங்கிறதுக்காக அவருடைய திருவுருவச் சிலையை கொண்டு வந்து அவருக்கு பரிவட்டம் கட்டி அவருக்கு ஒரு அலங்காரம் பண்ணி, அதே போல ஸ்ரீரங்கத்துக்கு நம்ம போய் பார்க்க போறோம். அடுத்து நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு தான் போக போறோம். அங்க நம்மாழ்வார் தான் தூது வருவார். ஆக இதெல்லாம் வாழ்க்கையில் ஓர் அங்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க எவ்வளவோ கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இறைவனுடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் இறைவன் அடியார்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு ரெண்டு இல்ல நிறைய விஷயங்கள். இது ஊடல்ங்கிறத வந்து நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு இந்த சண்டை போட்டாதான் வாழ்க்கை திருமண வாழ்க்கை இனிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அது எவ்வளவு காலம் அப்படியே ஆற்றின் ஒழுக்கு போல் போறதோ போற போது விட்டுருங்க. நடுப்புற சண்டை வந்தா அந்த சண்டையை அந்த நேரத்துல போட்டு அடுத்த க்ஷணமே மறந்துருங்க. ஏன்னா வாழ்க்கை வாழ்வதற்கே, எதற்காக? இறை நம்பிக்கையோடு இறைவன் அடியை பணிவதற்காகத்தான் இந்த வாழ்க்கையை தவிர வீண் சண்டையில் போக்குவதற்கல்ல. உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் கொஞ்சம் ஊடல் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சலும் இருக்கட்டும், சந்தோஷம் நிறைய இருக்கட்டும். வணக்கம்.